பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு வழக்கறிஞர் பாலு அவர்களை தாக்க முயற்சித்த திமுக தொண்டர். ஐநூறுக்கும் மேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆவேசப்பட்ட போதும் அசுவாசப்படுத்தி காவல்துறையினரிடம் அந்த திமுக காரரை ஒப்படைத்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர். நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்பு கொடுத்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில தான் இறங்கியது முதல் அதிர வைத்த வழக்கறிஞர் பாலு அவர்களை சமாளிக்க முடியாமல் சில திமுக தொண்டர்களுக்கு சாராயத்தை வாங்கி கொடுத்து அவரை தாக்க தூண்டிவிட்டதா திமுக. ஜெகத்ரட்சகன் அவர்களுடைய முக அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கவனத்தை ஈர்த்திருந்துச்சு. அதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்கள். ஜெகத்ரட்சகனை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவருடைய சொத்து மதிப்பு பல பல்லாயிரம் கோடின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் அவர்கிட்ட பல லட்சம் கோடி இருக்குப்பான்னு சொல்லுவாங்க. அவரை எதிர்த்து களமாடுவர் கூட எங்கப்பா அவரை எதிர்த்து ஜெயிக்கிறது, அவர் பணத்தை வாரி இறைக்கிறாரு, பல கோடியை கொட்டுறாரு, கொள்ளடிச்ச பணத்தை எல்லாம் தேர்தலில் ஒரு தடவை இறைக்கிறாரு அப்படின்னு சொல்வதும் உண்டு. யாரா இருந்தாலும் சரி, அரக்கோணத்துல ஜெகத்ரட்சகனை ஜெயிக்கிறது கஷ்டம்ப்பா. என்னப்பா நல்லது ஏதாவது பண்ணாரா? நல்லது பண்ண மாட்டாருப்பா. ஐநூறு ரூபா கொடுக்குற இடத்துல ஐம்பதாயிரம் ரூபா கூட கொடுப்பாரு அந்த மனுஷன். அந்த அளவுக்கு தனக்கு பதவி முக்கியம், அப்பதான் சொத்தை காப்பாத்திக்க முடியும்னு தீர்க்கமா இருக்கக்கூடிய மனுஷன் அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டதும் உண்டு. ஆனால் இந்த தேர்தலில் அதையெல்லாம் சுக்குநூறா உடைத்தெறிந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் திரு வழக்கறிஞர் பாலு அவர்கள். தமிழின போராளி மருத்துவர் ஐயா மன்னன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஆணைப்பட்டவுடன் களத்துல இறங்கினார். தன்னுடைய சாதனைகளையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சாதனைகளையும் மருத்துவர் ஐயாவுடைய போராட்டத்தையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய சாதனையும் பட்டியலிட்டு தீவிரமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டார். ஒரு கட்டத்துல இவரை சமாளிக்க முடியாம பொய்ய பரப்பிடுச்சு திமுக. வழக்கறிஞர் பாலு அவர்களை விலை கொடுத்து வாங்கிட்டோம், அவர் விலை போயிட்டாருன்னு ஜெகத் ரட்சகனை சார்ந்தவர்களும் அவருடைய உறவினரான தாம்பரம் துணை மேயர் காமராஜை சார்ந்தவர்களும் பரப்பிட்டு இருந்தாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கின்ற வகவா திரு வழக்கறிஞர் பாலு அவர்கள் காட்டமான பதிலை கொடுத்திருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டனை கூட யாராலையும் விலை கொடுத்து வாங்க முடியாது, என்ன நீங்க விலை கொடுத்து வாங்குறேன்னு சொல்றீங்களே, இதற்கு நீங்கள் வேற ஏதையாவது ஒண்ணு செய்யலாம் அப்படின்னு பேசுறார். இது எது அனைத்தும் எதை உணர்த்துதுன்னா, அரக்கோணம் தொகுதியில தோல்வி பயத்துல ஜெகத் ரட்சகன் அவர்கள் தவித்து கொண்டிருந்தார் என்பதை உணர்த்து. அது மட்டும் இல்லாம துரைமுருகன் அவர்கள் அந்த வழியா போறப்ப எதிர்த்து பிரச்சாரம் எதிர் பிரச்சாரம் பண்ணி கொண்டு வந்திருந்த திரு வழக்கறிஞர் பாலு அவர்கள் துரைமுருகனை நோக்கி வணங்கி, முருகரே நம்மளுக்கு அருள் புரிஞ்சுட்டாரு, அவருடைய ஆதரவு நமக்கு தான் இருக்கணும், ஏன்னா இந்த தொகுதியை சேர்ந்தவர் அவரு, இந்த தொகுதி மக்கள் நல்லா இருக்கணும், அரக்கோணத்துல ரொம்ப பரிச்சயமானவர், இந்த அரக்கோணம் தொகுதி நல்லா இருக்கணும்னு நினைச்சா எங்களுக்கு தான் ஓட்டு போடணும், அப்புறம் அவர் இஷ்டம்ன்ற மாதிரி பேசி இந்த தொகுதியை ஜெகத்ரட்சகண்ட ஒரு சாராய வியாபாரிட்ட எப்படி நீங்க கொடுத்தீங்க என்ற கேள்வியும் எழுப்பியிருந்தார். இதுவும் பரபரப்ப எட்டிருந்துச்சு. இப்பொழுதும் கருத்து கணிப்புகள்ல பாட்டாளி மக்கள் கட்சி சிறிதளவு பின்தங்கியது போல தெரிந்தாலும் மிக கடுமையான போட்டிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் கொடுத்தார் என்பதை யாராலையும் மறுதளிக்க முடியாது. ஏன் அரக்கோணம் அதிர்ச்சியும் கொடுக்கலாம், காத்திருப்போம். இந்த சூழ்நிலையில வழக்கறிஞர் பாலு அவர்களுடைய பிரச்சாரத்தையும் அவருடைய ஏறுமுகத்தையும் பொறுத்து கொள்ள முடியாத திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் அவருக்கே உள்ள வழக்கத்தின்படி அவருடைய தொண்டர்களுக்கு சாராயத்தை ஊத்தி கொடுத்து பிரச்சனையை கிளப்பிட்டிருக்கிறார். ஒரு தொகுதியில இறங்கி இருக்கக்கூடிய வேட்பாளர் அந்த தொகுதி முழுக்க பூத்துகளை ஆய்வு செய்வது வழக்கம். அப்படியாகத்தான் ராணிப்பேட்டை நகரத்திற்குட்பட்ட நாவல்பூர்னு நினைக்கிறேன், அதுல நூத்தி எண்பத்தி ஓராவது பூத்துல ஆய்வு பணியை மேற்கொள்வதற்காக அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்கள் சென்றிருக்கிறார். வழக்கறிஞர் பாலு அவர்கள் வெற்றி முகத்துல இருக்கிறதை பொறுத்து கொள்ள முடியாமலும் அவரை பார்த்தவுடன் பின்னிருந்து தூண்டிய திமுக என்னவா மூல செலவு பண்ணி வச்சிருக்கோம், அந்த சொல் பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு குடிபோதையில ஒரு இளைஞர் திமுக துண்டை தோள் மேல போட்டுக்கிட்டு வழக்கறிஞர் பாலு அவர்களை தாக்க முயற்சித்திருக்கிறார். எப்படி எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருப்பார் பாருங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட பாட்டாளிகள் புடைசூழ அங்க இருந்திருக்கிறாங்க. நைய புடைச்சிருக்க கூடும். அங்க வழக்கறிஞர் பாலு அவர்களை தாக்க முயற்சி தர நைய போய் புடைச்சிருக்க கூடும். ஆனால் வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஆவேசப்படாம மிக பொறுமையாக அசுவாசமாக தொண்டர்களை அசுவாசப்படுத்தி அவர்கள் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறாங்க, நாம எதற்கும் பலியாகிவிடக் கூடாது, எது நடந்தாலும் தேர்தல் முடியும் வரை அமைதியாக இருப்போம், தேர்தல் முடிந்த பின்பாகவும் ஜனநாயகத்தை நம்புவோம்னு இருக்கின்ற தொண்டர்களை அசுவாசப்படுத்தி காவல்துறையினரை அழைத்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், சட்டம் கடமையை செய்யணும், அதையும் மீறி வேற யாரோட தூண்டுதலாக இருந்தால், வேற யாரும் மீண்டும் தூண்டிவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய போராட்டத்தை சந்திக்க நேரிடும்னு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அத்தோடும் இல்லாம பல குளறுபடிகள் மற்ற தொகுதியை போல அரக்கோணம் தொகுதியிலும் நடந்துச்சு. அதையும் அவர் எதிர்த்து அந்த இடங்கள்ல களமாடினார். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த ஒரு தொண்டர் குடிபோதையில தாக்க வருகின்ற போது வழக்கறிஞர் பாலு அவர்கள் அசுவாசப்படாமல் இவர்களை ஏதாவது செஞ்சுட்டு போறா போறாங்க விட்டு இருந்தாங்கன்னா அங்க என்ன அசம்பாவிதம் நடக்கும்? நீங்க பல பகுதியில பாக்குறீங்க. சிதம்பரத்துல ஒரு மாவட்ட நிர்வாகியவே கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்க ஒரு கும்பல். ஆனா இங்க ஒரு நபர் வேட்பாளரையே தாக்க வராரு, அப்பொழுது கூட அமைதியாக இருந்து, அதுதான் ஐயாவின் மாணவர். எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இங்க எல்லாம் ஒற்றுமையாக இருந்து ஜனநாயக கடமையை ஆற்றணும்னு நினைத்தார் இல்லையா? அதுதான் வழக்கறிஞர் பாலு அவருடைய வெற்றி கனவு. மனிதராக அவர் ஜெயித்திருக்கிறார். மக்களவை தேர்தலிலும் ஜெயிப்பார். நன்றி.